உங்களுடைய தந்தை தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார் கொஞ்சம் சொல்லும் அற்புதமாக நீட்டுகிறேன் என் விரல் ஆடுகிறதா சில பேருடைய விரல் ஆடுகிறது எங்களை பார்த்தா ஐசியூல் இருப்பீர்கள் எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் திருப்பி இங்கே பாருங்கள் அண்ணா திமுக திருக்கோயிலூர் அதிமுக எப்படி இருக்கின்றது என்பதற்கோடு பேசுங்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் வள்ளுவனவர்கள் அழகாக சொல்லிவிட்டார் தீயனார் சுட்ட உள்ளாருமே ஆறாது நாவினார் சுட்ட வடு என்று தீயனார் சுட்ட கூட ஆறிடும் ஆனால் நாக்கில் நாக்கில் இருந்து வருகின்ற வார்த்தை அது புண்படுத்த விடும் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே எச்சரிக்கையாக பேசுங்கள் அதிமுக வலிமையோடு இருக்கின்றது உங்களுடைய தந்தை தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார் அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லும் எதற்காக வெளிநாடு போகிறார் என்ற ரகசியத்தை சொல்லும் நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும் உதவி ஸ்டாலின் அவர்களே நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன் என் விரல் ஆடுகிறதா சில பேருடைய விரல் ஆடுகிறது யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நல்லாக தெரியும் வலிமையான உடம்பு மேடையில் இருக்கும் சரி இங்கே அமர்ந்திருக்கும் சரி அத்தனை பேரும் ஈரோபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள் உங்களுடைய தாத்தாவே அசைத்து பார்த்தார் ஒன்றும் வண்ட முடியல அண்ணா திமுக நீங்கள் தாத்தா உங்களுடைய அப்பா அடையாளத்திலே வந்து துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றீர்கள் இருக்கின்ற நிர்வாகிகளோ கழக உடன்பிறப்பு நிர்வாகிகளோ உழைத்து விசுவாசமாக கட்சிக்கு பணியாற்றி மக்களிடையே நன்மதிப்பு பெற்று பாதைக்கு வந்திருக்கிறோம் கருணாநிதி என்ற அடையாளத்தை வைத்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீர்கள் திரு கருணாநிதியுடைய அடையாளத்தை வைத்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள் அப்பா திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய அதிகாரத்தை வைத்து அமைச்சராக அமைச்சரான பிறகு துணை முதலமைச்சர் ஆகிறேன் உழைத்து வரவில்லை திரு உதயநிதி ஸ்டாலின் உழைத்தா பதவிக்கு வந்தார் திமுகவில் எத்தனையோ கட்சி நிர்வாகி இருக்கின்றார்கள் கட்சிக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போய் தேர்ந்தவர்கள் பல பேர் ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் கட்சியிலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்